வைகாசி மாத பௌர்ணமி வழிபாடு. வைகாசி மாதத்தில் வளர்பிறை காலத்தில் பல சிறப்பான நாட்கள் வரும். குறிப்பிட்டு பௌர்ணமி தினம் ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாளில் மற்ற நாளை காட்டிலும் அதிசக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. வைகாசி மாத பௌர்ணமி அன்று அதிகாலையிலேயே குளித்து முடித்துவிட்டு காலை முதல் மாலை வரை உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து அவருடைய விருப்பத்திற்கு உரிய தெய்வங்களை வழிபடுவது அந்த தெய்வத்தின் பரிபூரண ஆசிகள் நமக்கு கிடைக்கும். மாலை வேளையில் வானில் சந்திர பகவானை தரிசித்து வழிபட்டால் என்றால் அது மிகவும் சிறப்பு. வைகாசி பௌர்ணமி தினத்தில் மாலை கோவில்களுக்கு சென்று வழிபட்டா அது நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய புண்ணிய பலனாக கருதப்பட்டது. குறிப்பிட்டு திருவண்ணாமலையில் திருப்பரங்குன்றம், சோளிங்கர், பழனி போன்ற மலை கோவிலுக்கு சென்று கிரிவலம் முடித்து வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். அதேபோல இந்த நாளில் தானத்தில் சிறந்த அன்னதானத்தை கொடுப்பது முக்கியமானது. குறிப்பாக எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தண்ணீர், பழச்சாறு போன்றவற்றை பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். பாவங்களிலிருந்து நம்மை விளக்கும் என்று நம்பப்படும். மேலும் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு பௌர்ணமி வழிபடும் மிகவும் முக்கியம். உடல் மற்றும் மனம் சார்ந்த நோய்கள் நம்மை விட்டு விலகும் என்று சொல்லலாம். மேலும் பொருளாதார கஷ்டங்கள் நீங்கி செல்வ சேர்க்கை உண்டாகும் என்பதால் இந்த நாள் வழிபாடு மிகவும் முக்கியமானது. பௌர்ணமி நாள் மற்ற நாட்களில் காட்டிலும் ஆன்மீகத்திற்கு முக்கியமான ஒரு நாள். பௌர்ணமியில் முடிந்தவரைக்கும் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். வைகாசி மாத பௌர்ணமி கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் நம்ம வீட்டில் இருந்தே கூட குலதெய்வத்தை மனதார நினைத்து வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். தமிழ் மாதங்களில் இந்த மாதம் ஆன்மீக வழிபாட்டிற்கு ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படும். அதாவது இந்த வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்தன புராணங்கள் சொல்கிறது. வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமான் நெற்றியில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆனது 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது முருகப்பெருமான். எனவே இந்த நாள் மிகவும் புண்ணிய நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே விசேஷமானது. முடிந்த வரைக்கும் விரதம் இருக்கும் பொழுது பால் பழம் அருந்தி விரதம் இருக்கலாம். கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது ரொம்பவே சிறப்பு. பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களை பின்பற்றுங்கள்.